திமுக வைத்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் பிஜேபி காசு வாங்குறது வாங்கி தின்று பழகிட்டாங்கல்ல அதனால எல்லாரையும் அவங்கள மாதிரியே நினைக்க நினைக்கிறது நாய் நக்கி திங்கிற நாய்கள் வேட்டையாடி சாப்பிடற புளிய பார்த்து என்ன தெரியும் வேட்டையாடி சாப்பிடுற புலியை பார்த்து நக்கி திங்கிற நாய்களுக்கு என்ன தெரியும் அது வாடிக்க பேசிட்டு வேற பாக்கல சேகர்பாவுக்கும் இதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது தான் இதையும் பாக்குதா ஏ குப்பதான் அறநிலைத்துறைங்கிற ஒரு தான் சொல்லுங்கள் மேட்ட கேட்டால் அவங்களோட உட்காந்து தேநீர் சாப்பிட்டாரு உங்களோட உட்காந்து சாப்பாடு சாப்பிட்டாரு ஏங்க எங்களுக்கு நிரந்தர சாப்பாட்டுக்கு வழி சொன்னால் நான் உங்களோட உட்காந்து சாப்பிட்டார்ல உங்களுக்கு டாட்டா காட்டினார்ல இதெல்லாமா இதெல்லாமா ஒரு ஒரு பொறுப்புள்ள பதவி இருந்துக்கிட்டு பேசுகிற பேச்சா இது பணியாளர்களை மிரட்டுவது நீங்கள் வரலைன்னா வேற வச்சு வேலை செய்வோங்கிறது அது கொள்கை முடிவெடுத்தாச்சு கொடுத்தது கொடுக்கது தானே மாற்ற முடியாதா அதிமுக ஆட்சியில கொடுத்தாச்சு பல மண்டலங்களே கொடுத்துட்டாங்க அஞ்சு ஆறு எல்லாம் கொடுத்துட்டாங்க நீங்க அப்ப என்ன பண்ணீங்கன்னா தெரிஞ்சுதானே நீங்க இந்த அறிக்கையை கொடுத்தீங்க நீங்க வந்தா மா நாங்க மாத்துவோம் சொல்லிதான் சொன்னீங்க அப்ப எப்படி வாக்குறுதி கொடுத்தீங்க தெரியாம கொடுத்தீங்களா வெற்று வாக்குறுதிகளை பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்து கொடுத்துட்டு கடைசியா வாக்க பறிக்க கவர்ச்சிகரமான திட்டங்கள் ஆயிரம் ஐநூறு கொடுக்குற அது கொடுக்குற உங்களை தேடி ஓரணியில் தமிழகம்லாம் எப்படி இப்போ ஓரணியில் தமிழகம் வந்து குப்பையள்ளிடுமா குப்பை குட்டி அல்லமா ஓரணியில் தமிழகம் அல்லுமா போராடும் தமிழ்நாடு போராடும் இருக்கு தமிழ்நாடு எங்க போய் வெல்லும் தான் போராடிட்டு இருக்கு போராடும் மக்களினுடைய கோரிக்கை ஏற்று அதை நிறைவேற்றுவதற்கு ஒரு பிரச்சனைக்காவது இந்த அரசு முன் வந்திருக்கா ஒரே ஒரு பிரச்சனை ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு முன் வந்திருக்கா அந்த போராட்டத்தை அப்படியே நீர் கடிச்சு இப்ப சுதந்திர தினம் வருது இன்னும் அஞ்சு நாள் இல்லை அதுக்காக எப்படியாவது வீட்டுக்கு அனுப்பிடணும் அப்புறம் படுத்திடணும் அவசர அவசரமா நீங்க மக்களின் மனச்சான்றுக்கே இதை விடுவோம் இது எந்த வழியில நியாயம்னு சொல்லுவோம் எந்த வழியில நியாயம் சொல்லுவோம் உங்க வீட்டிலே ஒரு வாரத்துக்கு ஒரு நாலு நாளைக்கு வாசல்ல நீங்க கொட்டுற குப்பை எடுக்கலைன்னா என்ன ஆகும்னு பாருங்க நாடே ஏற்கனவே குப்பை மேடாயிருச்சு ஒரு அற்ப அரசுகள் ஒரு பிளாஸ்டிக் பாலித்தின் ஒரு நெகிழி குலைமத்த தடை செய்ய முடியல நாட்டை குப்பமேடாகிற ஒரு இதை தடை செய்ய முடியல ஏன்னா தடை செஞ்சா முதலாளி பாதிக்கப்பட்டுருவான் முதலாளி பாதிக்கப்பட்ட அவன் இருந்து வர வருவாய் பாதிக்கப்பட்டுருவோம் இப்போ ஓரணியில் தமிழ்நாடுன்னு வீடு வீடுக்கு டிஃபன் கரியர் கொடுக்கறது வாட்ச் கொடுக்கறது செல்போன் கொடுக்கறது ஆயிரம் ஆயிரம் பணம் உரைக்கல போட்டு கொடுக்கறதுக்கு காசு எங்கிருந்து வந்துச்சு தனியாக அச்சுட்டுக்கிட்டீங்களா எங்கிருந்து வந்தது இவ்வளவு அக்கறையாவும் சிக்கனமாவும் நிர்வாகிகள் பத்து லட்சம் கோடி கடன் கொண்டு போனீங்க முன்னாள் நிதியமைச்சர் ஐயா பள்ளிகள் தியாகராஜன் மின் மின்துறையிலையும் போக்குவரத்து துறையும் ஒரு லட்சம் கோடி இழப்பு ஒவ்வொரு லட்சம் கோடி ஒரு லட்சம் கோடி ரெண்டு லட்சம் கோடி இழப்பு இருக்கு இலவச பஸ் கேட்டமா நாங்க கேட்டமா அந்த கடனை காரணம் காட்டி முதலாளிகிட்ட கொடுத்துருவோம் தனியா முதலாளிக்கு உனக்கு உனக்கு இழப்புல வர்றது முதலாளிக்கு எப்படி லாபத்துல போகுது அரசுக்கு இழப்பில் போவது தனியார் முதலாளிக்கு எப்படி லாபத்தில் வருது இப்ப கொஞ்சம் கொஞ்சமா அதானி மீட்டர் ரீடிங் அதானி மின் மின் கட்டணத்தை பதிவு எடுக்கிறது அதானிட்ட கொடுக்குது அதானிட்ட கொடுத்தாச்சு பல இடங்கள்ல மீட்டர் அந்த ரீடிங் மீட்டர் மேல அதானின்னு எழுதிருக்குது அவன் தான் மின் உற்பத்தி செய்யறான் சூரிய ஒளியில மின் பூங்கா காற்றாலை திருப்பி அவனே விண்டு மில்ல அவன் தானே போடுறான் இப்ப அவனே மின்சாரத்தை விற்பான் ஒரு யூனிட் மின்சாரம் பத்து பதினஞ்சு ரூபாய் நீ வாங்கி வாங்கித்தான் ஏன்னா இருட்டுல இருக்க முடியாதுல மிக அத்தியாவசியமான ஒன்றாக மின்சாரம் மாறிவிட்ட போது அவன் இந்த அரசு எவ்வளவு பெரிய குப்பை வீசி போன நாரி போன குப்பைங்கிறது குப்பை அள்ளி தூய்மைப்படுத்தின மக்களை குப்பை மாறி ரோட்ல கொட்டி வச்சிருக்கிறதே சான்று பார்த்துக்கு ஒரு கவனம் இல்லது ஒரு கவனமும் இல்ல விமர்சனமா உண்மையா நீங்க என்ன இப்படி ஒரு கேள்வி கேக்குறீங்க ஒரு விமர்சனம் இருக்குங்கிறீங்க ஒரு உண்மைன்னு சொல்லுங்க பெரும் உண்மை அது குடும்ப தலைவிகளுக்கு வந்து நான் வந்து உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் கொடுப்பேங்கிறத செப்டம்பர்ல கொடுப்பங்கிறத ஜனவரியிலிருந்து விளம்பரம் செஞ்சாங்க இப்ப உங்களுடன் ஸ்டாலின் வீடு தேடி அரசு இதெல்லாம் நடந்து போகும்போது இந்த பெரிய பெரிய மெட்ரோ தூண்கள் நீங்க விளம்பரம் பாக்குறீங்களா இல்லையா அதுக்கு எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க எவ்வளவு கோடி செலவு பண்ணிருப்பீங்க நான் முதல்வன் திட்டம் அது என்ன முதல்வன் நான் முதல்வன் என்ன உச்சரிக்கும் போது ஒவ்வொருத்தனுக்கும் நான் முதல்வன் ஓ நான் முதலமைச்சர் போல் இருக்கு முதல்வன் நான் முதல்வர் போல் இருக்கு வேண்டியதான் இதுக்கு சேவை அரசியல் தெரியாது செயல் அரசியல் தெரியாது திராவிட கட்சிகள் இந்திய கட்சிகள் செய்தி அரசியல் மட்டும்தான் செய்யும் இது தேர்தல் அரசியல் கட்சி அரசியல் தான் செய்யும் மக்கள் அரசியல் செய்யாது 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 வா வெற்று வாக்குறுதிகளை கொடுத்து பசப்பு வார்த்தைகளை பேசி பேசி ஏமாற்றும் காதுலயே தேன்களை ஊத்தும் தேனை குடம் கணக்கா லிட்டர் கணக்கா தேனை காதுலையே ஊற்றும் வாயில ஒரு சொட்டு கூட வைக்காது இதுதான் இந்த ஆட்சி ஒரு நாள் இந்த குப்பையில அள்ளி குப்பையோட குப்பையை அனுப்பாம அது விடியாது இது வேற ஏதாவது கேளுங்க இதுக்கு நான் என்ன சொல்றது அவர் தான் சொல்லணும் ஏன் நடக்க மாட்டேங்குதுன்னா நான் என்ன சொல்றேன் இப்ப எங்களுடன் இல்லையே நாங்கள் போராடிட்டு இருக்கோம் நேற்று போறானோ அதுக்கு முன்னாடி போராடணும் எங்களுடன் முதல்வர் ஏன் இல்லை எங்களுக்கு அவர் முதல்வர் இல்லையா இந்த பத்து நாளாக போராடிக்கிட்டு இருக்க மக்களுக்கு யார் முதலமைச்சர் அந்த கட்டடத்துக்குள்ளதான் போறாங்க மேயர் எல்லாம் அவங்க உட்காந்து பேசி என்ன பிரச்சனை வாங்க தீர்ப்பம் இல்லையா அப்படியேதான் பேச்சுவார்த்தை நடந்திருக்க நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க நீங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தேர்தலில் வென்று முதல்வர் ஆகுறதுக்கு முன்னாடி எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது நீங்க கொடுத்த அறிக்கை நீங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்ற எல்லாத்திலுமே புதுசா இல்ல பணி நிரந்தரம் கட்டது ஆசிரியர் பெருமக்களுக்கு பகுதி நேர ஆசிரியர்கள் நிரந்தரம் கட்டது சமவேலை சம ஊதியம் கட்டது எல்லாருக்குமே அவர் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்கன்னு தான் சொல்றோம் புதுசா நாங்களாம் ஒன்னும் கேட்கலையே அது சரிதான் அது சரிதானே அவர் தான் வலுவான ஆதாரங்களோடு தான் சொல்றாரு அது அதை நம்ம மறுக்க முடியாதுல்ல அது அந்த நிலைமை நாடங்களும் பரவுறதுக்கு முன்னாடி மக்கள் விழிப்புற்று இல்லணும் இல்லைன்னா கஷ்டம் இப்போ எங்களுக்கெல்லாம் இப்போ இந்த இந்த வட இந்தியர்கள் வாக்கு பெறுவது என்பது நாடற்றவர்களாக நாங்கள் விரைவில் ஆக்கப்படுவதுக்கு சான்றதா அது ஒன்றும் பண்ண முடியாது எடுத்து போராடி தான் தகர்க்கணும் அது அதிகாரத்தில் இருக்கவங்க கவலைப்பட மாட்டாங்க ஏன்னா தமிழர் அரசு அதிகாரம் தான் அதை பற்றி கவலைப்படும் திராவிடர் அரசு கவலைப்படாது ஏன்னா அவங்களுக்கு அதை பற்றி கவலை கிடையாது அவங்களுக்கு மொழி அழிவதோ நிலம் வளம் கலவு போவதோ மலை வெட்டப்படுவதோ மணல் அள்ளி விற்கப்படுவதோ நீர் உறிஞ்சப்படுவதோ மீத்தே நீத்தே நின்று நச்சு திட்டங்களால் நிலம் நஞ்சாவதோ காற்று விஷமாவதோ படிச்சுட்டு பிள்ளைகள் வேலை இல்லாமல் வெளியே நிற்கிறதா ஒரு கேள்வி வைக்கிறேன் படிக்க போகும்போது தமிழ் மகனுக்கு புதுமை பெண்ணுக்கு ஆயிரம் ரூபாய் படிச்சு படிச்சு நின்று மூணு ஆண்டு படிச்சு பட்டம் பெற்று நின்ற பிறகு ஆயிரம் ரூபாய் யாரு கொடுப்பா படிச்சுட்டு படிச்சுட்டு வந்துட்டு ஆயிரம் ரூபாய் குடுப்பீலா குடுத்திருந்தா மூவாயிரத்தி ஐநூறு இடத்துக்கு பதிமூணு லட்சம் வேலை தேர்வு எழுதுறான் தமிழ்நாடு தேர்வாணையத்துல அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்ப வாக்கை குறிவைச்சே தான் நகர்றீங்க மக்களின் வாழ்க்கையை பற்றி ஒரு நொடியும் கூட சிந்திக்கிறது இல்லை நீங்க ஒரு துளியும் சிந்திக்கிறது இல்லை அத பத்தி கவலையும் உங்களுக்கு திரும்ப திரும்ப ஓட்டையே குறி வச்சு நகர்றீங்க நாட்டை பத்தி கொஞ்சம் கூட கவலைப்பட மாட்டேங்கிறீங்க கவலைப்பட்டுந்தா இவ்வளவு பிரச்சனைகள் பெரிய நிக்காது இல்ல கடைசியா குப்பை அல்ற மக்கள் வீதியில் வந்து அளவு கொண்டு வந்துட்டீங்க சிரிக்குது உலகம் சிரிக்கும் சிங்கப்பூர் இப்படிதான் அது இப்படிதான் பண்ணிட்டு இருக்குதா உலக நாடுகள் எல்லாம் இங்க கேட்டா கியூபாவை காப்போம்னு முதல்வர் கம்யூனிஸ்ட் கட்சி எடுக்கிற போராட்டத்துக்கு கியூபாவை கியூபாவுக்கு என்ன பிரச்சனை எதுவும் பிரச்சனையா சொந்த நாட்டு மக்கள் போராடுற மக்களை காப்பாற்ற முடியல கைது பண்ணிட்டு போறான் தினம் மீனவன பதினாலு பேர் இருபது பேர் அதை தடுக்க முடியல கடுதல் எழுதிட்டு காப்பல கீபாவே காக்க போறான் நீங்க காப்பாத்த போற கீபா தான் வச்சிருக்கா பள்ளிக்கூடத்தை தனியார் கொடுத்துருக்கா கல்விய மருத்துவத்தை தனியார் கொடுத்துருக்கா போக்குவரத்தை தனியார் தான் நடத்துறானா எல்லாவற்றையும் தன்னகை வைத்து சிறந்த ஆட்சியை எப்படி கொடுக்க முடியாது அவனால் அவனால முடியும் உங்களால் முடியாத ஒரே ஒரு வளம் வெறும் கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு கரும்பை மட்டும் வச்சுக்கிட்டு செய்ய முடியுது ஏன்னா அவனுக்கு கனவு இருக்குது ஒரு வளமும் இல்லாத சிங்கப்பூர் இப்படிதான் சென்னையில பாதி கூட இருக்காது உலகத்தின் எல்லா நாட்டு எனக்கு வேலை கொடுக்கறான் எப்படி ஒரு வளம் இல்லாம கடலை தவிர எதுவும் இல்லையா எப்படி கொடுக்கற அவனுக்கு ஒரு கனவு இருந்துச்சு நோக்கம் இருந்துச்சு அவன் மக்கள் மீது மண் மீது நாட்டின் மீது ஒரு காதல் இருந்துச்சு இங்க என்ன இருக்கு